வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? இப்போ தான் வந்தேன். சரி, ஒரு குட்டி கதை ஒன்று பார்த்துட்டேன், அது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். வேறு ஒன்று, ஒரு ஊரில் ஒரு திடீர்னு ஒரு பெரிய பணக்காரர் ஒருத்தர் வந்து தங்குறார். தங்குறாருன்னா அதுக்கு முன்னே அவர் வீடெல்லாம் கட்டிடுறாரு. கட்டிட்ட உடனே நிறைய ஒரு 4-5 கார் வருது, இறங்குறாரு. ஏகப்பட்ட பர்னிச்சர்ஸ் ஆகும், நல்ல செல்வாக்கான ஆள் வர்றார். வந்தவுடனே அந்த ஊர் மக்கள்லாம் வர வர இருக்கிறாங்க. ஆஹா, நம்ம ஊரில் பார்த்து இப்படி வராரு அப்படின்னு. சரி, அவர் சொல்கிறார், நான் உங்களுக்கு நிறைய நல்ல திட்டங்கள்லாம் எடுத்து வந்திருக்கேன், அதெல்லாம் செய்ய போகிறேன், நீங்கள் இனிமேல் கஷ்டத்தில் இருக்கக்கூடாது, எல்லாம் நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். சரின்ட்டு திடீர்னு அப்படி ஒரு வாரம் போக அந்த ஊர் ஜனங்க இவர்கிட்ட பழகிடுறாங்க. இவரும் ரொம்ப ஆகுன்றாரு, பரவாயில்ல ரொம்ப நல்லவர் தான் வந்திருக்காரு அப்படின்னு அவங்களுக்கு நினச்சிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என்னன்னா, ஒரு நாள் ஒரு நோட்டீஸ் ஒன்று ஒட்டிடுறாரு. அதாவது எனக்கு எலி தேவை, எவ்வளோ எலி இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு எலிலாம் உங்கள் வீட்டில் இருந்தால் எங்கேருந்து எனக்கு எடுத்து வந்து கொடுங்க, ஒரு எலிக்கு 200 ரூவா தரேன் அப்படின்றார். என்னடா பாய் மச்சான் எலியை போய் கேட்குறாருன்ட்டு உண்மையானு கேட்குறாங்க வீட்டை. கேட்டால் அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க, அவங்க வீட்டில் இருக்க சர்வன்ட்ஸ்லாம், ஆமாம்மா அவருக்கு எலி தான் தேவை, அது இன்னும் அவர் வைத்தியத்துக்காக எடுத்துன்னு போகிறாரு, ஏதோ பண்ண போகிறாராம் அப்படின்னு. சரி, நம்மளுக்கு என்ன வந்துட்டு எலியெல்லாம் பிடிச்சி போய் கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே அப்போ கிரெடிட் 200 ரூவா 200 ரூவா, ஒரு 5 எலியா இருந்தால் 1000 ரூவா, 10 எலியா இருந்தால் 2000 அப்படின்னு உடனே டக்கு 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 கொடுத்துட்றாங்க. அப்புறம் அப்படி ஒரு அமைதியாக விட்டுறாரு. அடுத்த வாரம் வந்து எனக்கு அதே நீங்கள் போன வாரம் கொடுத்தீங்க பாரு, அந்த எலிலாம் எனக்கு சரியாக போச்சு, அதே மாதிரி இன்னும் எலிலாம் தேவை 500 ரூவான்றார். என்னடா இது, போன வாரம் 200 ரூவான்னு இப்போ 500 இப்போ போடுறாங்க, போகிறாங்க, தேடுறாங்க, எல்லாம் அங்கே இங்கேன்னு பிடிச்சி கண்டுபிடிச்சி ஏதோ கொடுத்துட்றாங்க. கொடுத்து அதையும் இது பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்த வாரம் 1000 ரூவா ஒரு எலிக்கு, எனக்கு எலி தேவை, அதே மாதிரி கொடுத்துட்றாங்க. கொடுத்த உடனே கடைசியில் இதை மாதிரி வாரம் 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 அப்படியே ஏற்றி போயிட்டு கடைசியாக 2000 வரைக்கும் போயிடுறாரு. எனக்கு வந்து எலி தேவை, ஒரு எலிக்கு 2000 ரூபான்ட்டு. அதாவது ஒரு 1.5 மாதத்துக்கு அப்புறம் இந்த ரேட்டு வருது. எல்லாம் என்ன பண்ணுறாங்க, வயலில் அங்கே இங்கேன்னு எல்லாம் தெரிஞ்ச இடத்துலலாம் போய் தேடுறாங்க, தேடி கண்டுபிடிச்சி எடுத்து கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு ஒரு ஒரு மாதம் சைலண்ட்டாக விட்டு, எனக்கு எலி தேவை, 50,000 ரூபா ஒரு எலிக்கு தரேன் அப்படின்றாரு. என்னது ஒரு எலிக்கு 50,000? ஐயோ என்னடா இது அநியாயன்ட்டு மறுபடியும் எல்லாம் தேடுறாங்க. தேடினா கிடைக்கல. இந்த டைமில் அந்த பணக்காரர் என்ன பண்ணுறாரு, வீட்டை விட்டு அதாவது கேம்ப் போகிறாரு. ஒரு 3 நாள் கேம்புன்னு போயிடுறாரு. நான் போயிட்டு வரேன், அதுக்குள்ளே நீங்கள் எனக்கு எலி ரெடி பண்ணி வைங்க, 50,000 ரூபா தரேன் அப்படின்னு தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லிட்டு போயிடுறாரு. இது எல்லா ஜனங்களும் அப்படியே அலமோது, என்னடா இது எலி கிடைக்கல, இந்த ஆள் வேறு இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு எப்படி அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது 2-3 பேர் அந்த வீட்டு வேலைக்காரர்கிட்ட அப்ரோச் பண்ணுறாங்க. இது என்ன 50,000 ரூபா தரேன்றாரு, எலியே கிடைக்கலையே அப்படின்னு அதான் ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்களே அப்படி கேட்குறாங்க. அப்போ அந்த வேலைக்காரர் என்ன சொல்கிறாரு, நீ இவ்வளோ கேட்கணும்னு சொல்கிறேன், நான் வந்து அவர் பிடிச்ச எலிலாம் என்கிட்ட இருக்குது, உள்ளே இருக்குது, நான் வேணால் எடுத்து தரேன். அவர் வந்து உங்களுக்கு எவ்வளோ தரேன்னாரு? 50,000 ரூபா. ஆனால் நான் வந்து பிடிச்சி தரேன், அவர் வந்து உங்களுக்கு 20,000 ரூபா தரேன்னார் இல்லையா? ஆமாம், 50,000 ரூபா தரேன்னுக்கிறாரு. நான் வந்து அந்த எலியை உங்களுக்கு 20,000 ரூபாய்க்கு தரேன், ஒரு எலி 20,000 ரூபா கொடுங்க, நான் தரேன். எனக்கு கமிஷன் 10,000 ரூபா கொடுத்துடணும். 20,000 ப்ளஸ் 10 30,000. அப்போ அவர்கிட்ட நீ 50 வாங்கினா உனக்கு 20,000 லாபம் அப்படின்றாங்க. உடனே ஜனங்க ஒத்துக்கிறாங்க. ஒத்துன்னு அந்த வீட்டு ஹவுஸ் ஓனருக்கு, அந்த பணக்காரருக்கு தெரியாமல் இந்த வேலைக்கார மூலிமா எல்லா எலியும் வாங்கிக்கிறாங்க. வாங்கிக்கிட்ட பிறகு ஒரு 3 நாள் கழித்து அந்த வரார், அந்த ஓனர் வரார். வந்து பார்த்தா ஜனங்க எல்லாம் ரெடியாக வச்சுருக்கிறாங்க எலியை. ஒரு 5 எலி கொடுத்தா கூட நம்மளுக்கு 25,000 ரூபா கிடைக்கும் அப்படி இப்படின்னு எல்லாம் மனக்கோட்டையில் இருக்காங்க. எல்லாம் எலியை வச்சுன்னு சாப்பிடாம இவர் எப்படா வருவாரோன்னு பார்த்துன்னு இருக்கிறாங்க. எப்போ இவர் அனௌன்ஸ் பண்ணாரோ போய் எலியை கொடுத்துட்டு நம்ம நிறைய பணம் வாங்கிடணும். வாங்கிட்டு அவன் கமிஷனுக்கு 20,000 ரூபா கொடுத்து எலியை வாங்கிக்க போகிறோம். மீதி வந்து அவன் அதாவது 50,000 ரூபா வாங்க போகிறோம் பணக்காரன்ட்ட, 20,000 ரூபா இந்த எலிக்காக இவனுக்கு கொடுக்க போகிறோம், கமிஷன் ஒரு 30,000 கொடுத்துட்டு நம்ம 50,000 ரூபாய்க்கு நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. நினச்சிட்டுங்கிறாங்க. இவர் மூணாவது நாள் அவர் இவங்கெல்லாம் இந்த 20 ப்ளஸ் 10 கொடுத்து எல்லாம் எலியை வாங்கிட்டாங்க. ஏன்னா அந்த ஓனர் வந்த பிறகு 50,000 கொடுப்பான் அப்படின்னு. 3 நாள் கழிச்சு பார்த்தா அந்த ஓனரே காணோம். என்னது ஊரை காலி பண்ணி போயிட்டார். என்னடா போயிட்டாருன்னு சரி வரும் வரோன்னு பார்த்தா அவ்வளோதான் போயிட்டார். ஸோ ஊர் மக்கள்லாம் ஏமாந்துட்டாங்க. இது எப்படின்னா இப்படி தாங்க போகுது சில வியாபார தந்திரங்கள் எல்லாம். அதாவது முதல்ல போடுற மாதிரி போடுவாங்க, நம்ம ஜனங்க வாங்கி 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 போட்டு இது நிறைய பேர்லாம் சொல்கிறாங்க, அந்த பேர்லாம் வேண்டாம். அது மாதிரி மக்களினுடைய ஆசையை தூண்டுறாங்க, தூண்டி போயிடுறாங்க. முதல்ல 200 ரூபாய்க்கு விற்ற எலி 20,000 வரைக்கும் வாங்க ஆரம்பிச்சிட்டான். வாங்கி 50,000 விற்கலான்னு வாங்கினான். கடைசியில் பார்த்தா அவன் எடுத்துன்னு போயிட்டான் மொத்தத்தையும், மொத்த பணத்தையும் வேலைக்காரன் மூலிமா அவன் கலெக்ட் பண்ணி போயாச்சு. ஸோ ஊரில் ஒரு எலியும் இல்லை, எல்லாம் அவன் வீட்டிலே வச்சுன்னுக்கிறான் மொத்த எலியும். ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒரு நான் 20,000 எலி 10,000 எலின்னு வச்சுன்னுக்கிறாங்க. அதான் விஷயம். ஸோ இதை மாதிரி அறிக்கையை நம்பி நம்ம ஏமாந்துடக்கூடாதுன்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இது படிக்கிறதுக்கு நல்லா இருந்தது. இதுதான் ஷேர் மார்க்கெட் கூட சொல்கிறாங்க வச்சுக்கோங்க. ஏன்னா அங்கேயும் அப்படி தான் நடக்குது. நம்மகிட்டே பொருள் வாங்கி வச்சுருந்து விற்பாங்க. அது நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு ஆப்பிள் வந்து 20 ரூபான்னு விற்கிறாங்களே, இவங்க நம்ம போய் கேட்டால் 20 இல்லை 3 50 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, நேராக போயிட்டு 10 ரூபான்னு ஒரு ரேட் பேசி மொத்த ஆப்பிள் இவங்க வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு அது மாதிரி லேபிள் ஒட்டி 25ன்னு இவங்க விற்கிறாங்க. அதை நம்ம வாங்குறோம். இதுதான் அந்த மார்க்கெட்டினுடைய வியாபார தந்திரம்னு சொல்லலாம். அதனால் நம்மளும் கொஞ்சம் உஷாராக இருப்போம், யோசிக்கணும். வாங்கட்டுமா ஒரு எலியை போய் 200 ரூபா கொடுத்து எவனா வாங்குவானா, அது என்னத்துக்கு உதவும் அப்படின்னு. என்ன ஒன்று, ஊரெல்லாம் கொஞ்சம் சுத்தமாச்சு, தோட்டமெல்லாம் க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ எலியெல்லாம் இவனுங்க என்ன பண்ணுவான்னு தெரியாது. அதான் விஷயம். இதில் ஏமாந்தது ஜனங்கள் தன்னுடைய முட்டாள்தனத்தினால. அதான் விஷயம். ஓகேவா? நல்லா இருந்தால் எடுத்துக்கலாம். எலியை பார்த்தா விற்கிறதுக்கு ஆசைப்படாதீங்க, தெத்தி விடுங்க, அது பாட்டு போட்டோம். ஓகேவா? ஜாலியாக எடுத்துப்போம். அதான் ஒரு இதில் படித்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் இந்த கதையை நான் நம்மகிட்ட ஷேர் பண்ணிட்டேன். ஓகேவா? பாய்.